நாடாளுமன்ற தேர்தலில் ஒவ்வொரு நாளும் தங்களது அணியை மாற்றிக்கொள்ளும் கட்சிக்கும் திமுகவுக்கும் போட்டி இல்லை என்றும், மாறாக திமுகவுக்கும் மோடிக்கும் தான் போட்டி என அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார். தருமபுரி தொகுதியில் இந்தியா கூட்டணி சார்பில் திமுக வேட்பாளர் ஆ. மணி போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து தருமபுரி இண்டூர் பேருந்து நிலையத்தில் கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி தலைமையில் தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளராக அமைச்சர் துரைமுருகன் பங்கேற்று பேசினார். அப்போது திமுகவுக்கும் மோடிக்கும் தான் தேர்தலில் போட்டி நிலவுவதாக தெரிவித்தார். தொடர்ந்து பேசிய அவர், நாள்தோறும் பிரதமர் மோடி திமுக மீது வெறுப்பு பிரச்சாரம் செய்வதாக குற்றம் சாட்டினார்.
நண்பர் மணி அவர்கள் இந்த லோக்கல்ல இருக்காங்களே கட்சி, இவங்க போட்டி போறதை பத்தி நான் கவலைப்படல. இவங்க வெள்ளிக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், வியாழக்கிழமையில ஒரு அணியில் இருக்கான், செவ்வாய்க்கிழமையில தனியா நிக்கிறான், புதன்கிழமை கூட்டு சேர்றான், எப்படா பொரியல் பண்றான், எப்படா கூட்டு சேர்றான், ஒரு இளமை இல்லை. சரி, இவங்க விடு, இதுங்களை பத்தி நம்ம கவலையே இல்லை. ஆனால் கவலைப்பட வேண்டியது டெல்லியை பத்தி. இப்ப நமக்கு நேரடியா ஃபைட்டிங் யாருக்குன்னா நமக்கு மோடிக்கும், இதுங்களுக்கு கூட அல்ல, இதுங்க ஃபைட் அங்கதான். இப்ப யார் என்ன சொல்ற, எங்களை இந்த இருக்கிற கட்சியெல்லாம் ஒண்ணும் சொல்றது இல்லை. ஆனா மோடி தான் சொல்றார், நான் ஆட்சிக்கு வந்தால் திராவிட முன்னேற்ற கழகத்தை தொடர்ச்சி எறிஞ்சிடுவேன், நசுக்கிடுவேன், கொன்னுடுவேன், ஜாக்கிரதை. சவாஷ்.